வருது.
வணக்கம்ங்க, நாங்க Bismillah cars பேசுறோம். Bismillah கார்ஸ்ல ஷாப் வீடியோ போட்டு மொத்தம் 12வது வண்டிங்க இன்னைக்கு கொடுக்கறது. இந்த 6 நாள்ல 12 வண்டி வியாபாரம் தரமா கொடுக்குறேன். நிறைய வண்டி காலி ஆயிடுச்சுன்ட்டு ஃபுல்லா நின்னுச்சு. உள்ள என்ட்ரி ஆகாத மாதிரி வண்டி நின்னுச்சு. 12 வண்டி கொடுத்துட்டேன். நாளைக்கு வீடியோ ஷாப் வீடியோ வரும். திருப்பணம் போடுவேன். திருப்பணம் 10-12 வண்டி வாரம் ஃபுல்லா வித்துருவேன். நம்ம சப்ஸ்கிரைபர் தான் ரொம்ப வருஷமா பாக்குறாங்க. அம்மா அவங்க பிள்ளைங்க எல்லாம் ஃபேமிலியோட வந்து எட்டியாஸ் லிவா TN 23 BE 7336 லிவா ஒண்ணு போட்டாங்களே, ஏர் பேக் டைப்புங்க இது. வண்டி கொடுத்துட்டேன், எடுத்துன்னு போறாங்க நம்ம சப்ஸ்கிரைபர். அதே மாதிரி புக்கு என்டியே கொடுக்குறாங்க, பேர் மாத்தி கொடுத்துட்றோம். ஒரு மாசத்துல அவங்களுக்கு பேர் மாத்தி போறோம். நம்ம ஃபாலோ பண்றது தான், ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்றவங்க தான் அதை புக் கொடுக்குறேன். திருவண்ணாமலை தாண்டி கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கரன்கோவில்ல இருந்து வந்திருக்காங்க. இதை கொடுக்குறேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் வாங்கி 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 எல்லாரும் கை வைங்க.
நீ கை வை.
5 பேர். சரி பேசுங்கம்மா. இப்போ
நாங்கள் யூடியூப்பில் பார்க்குறோம். எனக்கு அங்கே பார்த்துட்டு அங்கேருந்து இங்கே வந்து வண்டி பிடிச்சிருந்துச்சி. அதனால் நாங்கள் வண்டி எடுத்துட்டோம். சந்தோஷமாக நாங்கள் எடுத்துகிட்டு போகிறோம்.
எங்க வந்தீங்க சொல்லுங்கம்மா.
சங்கராபுரத்துலேருந்து வந்திருக்கோம். சங்கராபுரத்து பக்கம் அங்கேருந்து வந்திருக்கோம். வந்து வண்டி பார்த்தோம். வண்டி பிடிச்சிருந்தது, எடுத்துகிட்டு போகிறோம்.
சரிம்மா, ரொம்ப சந்தோஷம். நல்லபடியா ஆச்சுங்கம்மா வண்டி. இதை பாருங்க, அடுத்தது நம்மளோட டொயோட்டா குவாலிஸ் இருக்குங்க. நாளைக்கு வீடியோ போடுறாங்க. வேற லெவலு, ஃபுல் ஆப்ஷன் RXங்க. வண்டி சரியா இருக்கும். கொடுத்தா வேற மாதிரி கொடுப்போம். எல்லாம் கொடுப்பனா கொடுக்க மாட்டேன். கம்பெனி ரூபேசிங்க, ரூபேசி பவர் விண்டோ சென்ட்ரல் லாக் எல்லாமே வந்துடும். டாப் மாடல் குவாலிசி வேற லெவல்ல இருக்கும். ஒரு புது வண்டி, இன்னைக்கு புது வண்டி பார்த்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி குவாலிட்டியில வண்டி தரேன் வாங்க. 10-12 பேர் போகலாம், ஃப்ரீயா போகலாம். நல்லா இருக்கு குவாலிசி, டொயோட்டா குவாலிசி. நாளைக்கு ஷாப் வீடியோல வந்துடும், அப்டேட் வரும். வண்டி இப்ப இருக்குன்னு காமிச்சிருக்கேன். குவாலிசி இருக்கு நம்மள்ட்ட. அடுத்தது பாத்தீங்கன்னா போலோ இருக்குங்க, சூப்பரா இருக்கு போலோ. டிசைரு லோ பட்ஜெட்ல சாண்டோ இருக்கு. லிவா கொடுத்துட்டேன். இனோவா இருக்கு, இனோவா இருக்கு. XUV 500 இருக்குங்க. Single owner number pass நம்பரோட நம்பருக்கே 95,000 கொடுத்தாருங்க அவங்க. W8 top model XUV 500க்கு வந்தீங்கன்னா இந்த வண்டி வந்து பாருங்க, அவ்வளோ டாப்பா இருக்கும். ஒரே ஓனர்ல வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் XUV 500 alloy wheel எல்லாமே வந்துடும். சிங்கிள் ஓனர் 13 வண்டி தெளிவா இருக்கும். ஈகோ இருக்கு நம்மள்ட்ட. லோ பட்ஜெட்ல நேனோ இருக்கு. அடுத்தது இண்டிகா இருக்குங்க, இண்டிகா இருக்கு, இனோவா இருக்குங்க. ஷோரூம் கண்டிஷன்ல இனோவாவும் நம்மள்ட்ட அப்டேட்ல இருக்கு. நல்லா கிளீனா இருக்கு. நாளைக்கு வீடியோ வருங்க, நாளைக்கு வீடியோ வரும். இனோவா சரியா இருக்கும் பாருங்க. நம்ம தர பொருள்லாம் சுத்தமா கொடுப்போம். சுத்தம் வண்டி கொடுக்க மாட்டேன். இனோவா அப்டேட்ல இருக்கு. பொலியோரோ இருக்கு.
நம்மள்ட்ட அடுத்தது பொலியோரோ இருக்கு. நம்மள்ட்ட i20 இருக்கு. இதுதான் நான் இப்போ வெளியே எல்லாம் போய் சுத்தி நிற்கிற வண்டியில நல்லா இருக்கு. i20 இருக்கு. நேரில் வாங்க. 12 வண்டி வியாபாரம் பண்ணிட்டேன். ஃபுல்லா அந்த வண்டிங்க காலி ஆகின்னு வந்துச்சு. 12 வண்டி கொடுத்துட்டேன். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். சுத்தம்லாம் நம்ம தர மாட்டோம். தெளிவான பொருள் தாங்க நம்ம தருவோம். இருக்கிறது உண்மையா சொன்னாங்க. 12 வண்டி கொடுத்தங்க. சனிக்கிழமைல இருந்து இன்னைக்கு வியாழக்கிழமை 6 நாள் 12 வண்டி போதாதாங்க கடவுள் எனக்கு கொடுத்தது. 12 வண்டி வியாபாரம் பண்ணிருக்கேன். நல்ல பொருள் கொடுக்குறேன். என்னை தேடி நீ எங்க எங்கிருந்து வராங்க. இந்த அம்மா பாருங்க, யூடியூப்ல உட்காந்து பார்த்து வீடியோ பாக்குற ஃபாலோவர்ஸ் தான் பார்த்துட்டு என் ஆசையா எடுக்கிறாங்க. எப்பவுமே நல்ல பொருள் கொடுப்போம். வாங்க, நேர்ல வாங்க. தெளிவான இந்த லோ பட்ஜெட் சாண்ட்ரோ கூட சரியா நேற்று ஓட்டி பார்த்தேன். அவ்வளோ பிக்கப்புங்க இந்த வண்டி. பிக்கப் பறக்குதுங்க வண்டி. சரியா இருந்துச்சு. ஒரு தெளிவான வண்டி. இதை பாருங்க, பக்கா கண்டிஷன் வண்டி. ஒரு ஷோரூம் கண்டிஷன் இருக்கு. ஃபுல் ஆப்ஷனு, ஏசிலாம் ஃபுல் கூலிங்கு. வந்து பாருங்க, நேர்ல பாருங்க. டேஷ்போர்ட்ல இருந்து பாடியில இருந்து ஒரிஜினாலிட்டி இருக்கு அப்படியே. சாண்ட்ரோ வேற வண்டி இருந்தாலும் நான் அப்டேட் பண்றேன் கண்டிப்பா. நாளைக்கு சாப்பிடியப்பா எதிர்பார்த்துன்னு இன்னமும் வண்டிங்க புதுசு வந்துனுக்கு. வந்தவொடனே எல்லாமே சேர்த்து இந்த இனோவா குவாலிசிலாம் நாளைக்கு கண்டிப்பா எல்லா வண்டியும் போட்டுறேன். யாருனாலும் நேர்ல வந்து தெளிவா வந்து பாருங்க. பார்த்துட்டு வண்டி எடுங்க. போன்லயே காசு போடணும்னா நான் ஒத்துக்க மாட்டேன். நேர்ல வந்து வண்டியை பார்த்துட்டு தான் காசு பண்ணணும். எந்த நிலை எங்கேயுமே வண்டியை ஓட்டி காமிச்சிட்டு அதுக்கப்புறமா தான் அட்வான்ஸே கூட கட்டணும். சரிங்களா? தப்பா நினைச்சுக்காதீங்க. கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணம் வீணா போகக்கூடாது. அதனால அட்வான்ஸ் கட்டினாலும் நேர்ல வந்து வண்டியை பார்த்து தான் கட்டணுங்க. இந்த பூஜை போட்டு எடுத்துன்னு போறாங்க. எனக்கு ஆடி அமாவாசை பூஜை போட்டு அவங்க வண்டி அவங்க எடுத்துன்னு போறாங்க. தரமா கொடுப்போம். நம்புறவங்க நல்ல பொருள் தான் நம்ம கொடுப்போங்க. என்னைக்குமே நல்ல பொருள் கொடுக்குறோம். அதனால நாங்கள் நல்லா இருக்கிறோம். நிறைய வண்டி விற்கிறோம். இந்த 12 வண்டி வியாபாரம் பண்ணிட்டோம். நேரில் வாங்க, நல்ல வண்டி தான் கொடுப்போம். நல்லா எல்லாம் கொடுக்க மாட்டேன். வண்டி கிளீனா பக்காவா இந்த வண்டிங்க நல்லபடியா போயிட்டாங்க. சரிப்பா, டீசல்னு சொல்லி போடுங்க, பெட்ரோல் ஊத்திடுவாங்க. ஏற்கனவே நேற்று ஒருத்தருக்கு அப்படிதான் அங்க ஊத்திட்டு இருக்காங்க. இந்த கிளம்புதுங்க வண்டி. பூஜை போட்டாச்சு, எடுக்கிறாங்க. வாங்க, இனோவாவும் சரியா இருக்கு. எல்லா வண்டியும் நாளைக்கு பிரைஸோட எல்லாமே உங்களுக்கு வந்துடும். அதுக்கு முன்ன ஒரு நாள் எனக்கு கால் பண்றாங்க. வெள்ளிக்கிழமை நாளைக்கு ஆபீஸ்ல தான் இருப்பேன். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்பேங்க. என்னை நம்பி வரவங்க நல்ல பொருள் மட்டும் தாங்க கொடுப்பேன். 12 வண்டி ஒரு 5-6 நாள்ல வியாபாரம் தரமா விட்டு தான் எடுத்துன்னு போறாங்க. சரிப்பா, நல்லபடியா போயிட்டாங்க. சரிப்பா, போயிட்டாங்க போயிட்டாங்கம்மா. கிளம்பிட்டுச்சுங்க. சரியா இருந்துச்சு. லீவா நல்ல மைலேஜுங்க. 24 மேல கொடுக்குங்க. மைலேஜுக்காக இந்த வண்டி நல்ல வண்டி. இது கிளம்புதுங்க. சுத்தமா கொடுத்தோம், எடுத்துன்னு கிளம்பிட்டாங்க. இந்த புகை தள்ளுறதுக்கு எதுவுமே இருக்காது. நம்பி வரவங்க நல்ல பொருள் கொடுப்போம். எப்படி நம்பி வரவங்க நல்ல பொருள் மட்டும் தானே கொடுப்போம். கமெண்ட் பண்ற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நேர்ல வாங்க. லட்டு மாதிரி RX top model இருக்கு. அதே மாதிரி XC 500 இருக்கு. சிங்கிள் ஓனர்ல இனோவா இருக்கு வேற லெவல்ல. வாங்க, நேர்ல வாங்க, வீடியோ பாருங்க. நன்றி.